வயசானவர்கள் சாதாரணமாக பார்க்குறது வந்து மலச்சிக்கல் தான். diarrhea வரதுக்கு காரணம் வந்து இன்ஃபெக்ஷன் தான். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி diarrhea வந்து ஒவ்வொரு காரணத்தினால வரும். இந்த வாட்டி வந்து மலக்குடலில் கேன்சர் வந்ததுன்னா அந்த கேன்சர் புற்றுநோயினால் கூட அடிக்கடி. முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின்ஸ் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவர் Mister Kuppusamy from Virudhachalam, seventy seven years. ஐயா, எனக்கு வயசு எழுபத்தி ஏழாவது, நான் நல்லா தான் இருந்துகிட்ருக்கிறேன். என் மேஜரான எந்த டிசீஸ் எதுவும் கிடையாது, பிபிஓ சுகர் ஒன்றும் கிடையாது. நான் ரெகுலராக வாக் போகிற நல்லா இருந்துட்டுருக்கிறேன். ஆனால் அடிக்கடி loose motion வருது, அதுதான் எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஒரு பத்து நாளைக்கு ஒரு நல்லா இருக்கும், ரெண்டு நாள் மோஷன் வந்துடுது. அப்புறம் ஒரு கடைக்கு போய் ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்றேன், இல்லை டாக்டர் போய் மருந்து கொடுத்து சரியாயிடுது. இப்படி கடந்த ஒரு ஆறு மாதமாக விட்டு விட்டு பேதி ஆகிட்டே இருக்குது. இது எதனால் வருது, இது என்ன வைத்தியம்னு சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவர் கேட்குற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி தான். வயசானவர்கள் சாதாரணமாக பார்க்குறது வந்து மலச்சிக்கல் தான். அது நிறைய மலச்சிக்கல் கொ கொஷின்ஸ் வருது, நம்ம ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு இருக்கிறோம். இவர் கொஞ்சம் ரேராக வந்து எனக்கு diarrhea ஆகுது, எனக்கு பேதி ஆகுது, அதுக்கு என்னென்ன காரணம் கேட்டிருக்காரு. இப்போ பேதி ஆகிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்குது. குழந்தை முதல் நடுத்தர வயதிலிருந்து வயசானவர்களும் பல காரணங்களால் பேதி வரும். முக்கியமாக வர்றது முக்கியமான காரணம் வந்து diarrhea வரதுக்கு காரணம் வந்து இன்ஃபெக்ஷன் தான். நோய் தொற்றுனால தான் diarrhea வரும். நிறைய வெளியே ஹோட்டலில் சாப்பிட்றோம், இல்லை கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்றோம், வெளியே விருந்து சாப்பிட்றோம், கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரும். ஆயிரும். இப்போ மாத்திரை என்ன பண்ணால் டாக்டர் மாத்திரை கொடுக்குறாரு, அஞ்சு நாளைக்கு கொடுத்தா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மூணு நாளில் சாப்பிட்டு சரியாக பண்ணி விட்டுறாங்க. மிச்ச மாத்திரை எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் diarrhea வந்து மறுபடியும் அந்த மாத்திரை சாப்பிட்றாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி diarrhea வந்து ஒவ்வொரு காரணத்தினால வரும். இந்த வாட்டி வந்து பாக்டீரியல், நெக்ஸ்ட் டைம் வந்து வைரஸ்னால் வந்துருக்கலாம், அதே மாத்திரை கேட்காது. அதில் இப்போ diarrhea வந்துச்சுன்னா ஒரு நாள் பாருங்கள், உடனே டாக்டரை பார்த்து சொல்கிற மாதிரி சாப்பிட்டு சொல்கிறது முழுசாக சாப்பிடுங்க. அப்புறம் அந்த மாத்திரையை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரோட அறிவுரை தான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுவோம். இந்த நோய் தொற்றுலேயே இன்னொன்று ரொம்ப காமன் வந்து ஓல்ட் பேர் பார்க்கணுன்னா டியூபர்குலோசிஸ், காச நோய் வந்து சிறுவரில் பாதிக்கும் பொழுது diarrhea வந்துகிட்டே இருக்கும் ஒரு சான்ஸ் இருக்கும். இது இல்லாமல் வயிறு குடல் பகுதியில் கட்டி அதுவும் diarrhea வர மாதிரி இருக்கும். இன்னும் ரொம்ப முக்கியமானது பார்க்கணுன்னா கேன்சர், அது பெருங்குடலில் மலக்குடலில் கேன்சர் வந்ததுன்னா அந்த கேன்சர் புற்றுநோயினால் கூட அடிக்கடி diarrhea வர இருக்கலாம். சில பேர் எக்ஸசிவ் லாக்ஸிட்டிவ், இந்த மலை மலைக்கு மாத்திரை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது டூ மச்சாக சாப்பிடும்போது அது வந்து diarrhea வந்துகிட்டே இருக்கும், அதனால் வரலாம்.
இன்னொன்று வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது வந்து ஸ்பியூரியஸ் diarrhea, அதாவது பொய்யான வயிற்றுப்போக்கம். நிறைய பேர் இந்த மா கான்ஸ்டிபேஷன் வந்து மலம் இறுகி அந்த மோஷன் போட்டால் டைட் ஆயிரும். அப்போ என்ன மேலே இருந்து ஃப்ளூயிட் அப்படியே லீக் ஆகி diarrhea மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஆக்சுவலி மலச்சிக்கல், இந்த மலச்சிக்கல் டைட் ஆனதுனால இடம் இல்லாதனால இந்த ஃப்ளூயிட்லாம் மேலே அப்படியே கீழே லீக் ஆகி வெளியே வந்துட்டு இது வந்து ஸ்பியூரியஸ் diarrhea ன்னு சொல்லுவோம். இது ஆக்சுவலி உண்மையாக diarrhea கிடையாது, இது மலச்சிக்கலுடைய ப பக்க விளைவாக வந்துட்டு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எனிமா கொடுத்தா சரியாக போயிடும். இது ஒரு காரணத்தை பார்க்கலாம். அடுத்து வந்து ஆப்ரேஷன், சப்போஸ் ஒரு ஸ்டமக் ஆப்ரேஷன், சிறுமுல ஆப்ரேட் ஆப்ரேட் பண்ணதுக்கப்புறம் diarrhea வர வாய்ப்பு இருக்குது. சில ஃபுட்டுனாலேயும் சில பேர் ஒத்து, சில பேர் இந்த ஹெவி பட்டர், கீ, நெய், வெண்ணெய் இதுவும் சாப்பிட்டு பட்டர் வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சாதாரண மருந்தில் வந்து சாரிட்டால், மேனிட்டால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மேனிட்டால் குரூப் இருந்து இருந்தால் கூட நம்மளுக்கு diarrhea வரலாம். ஸோ diarrhea ங்கிறது வயிற்றுப்போக்கு வரத்துக்கு நிறைய நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ காமன் இன்னும் சொன்ன போனால் seventy percent is due to mainly due to infection தான் காமனஸ்ட் காஸ். மொத்தத்தில் ரேர் தான். நீங்கள் லாக்ஸுரி மாத்திரை விடாமல் சாப்பிட்டீங்கன்னா மாத்திரை குறைச்சிக்க வேண்டியதுதான். இது மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். அப்போ எந்த டயட் ஒத்துக்கலையோ அந்த டயட் அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லை வேறு தொடர்ந்து போயிருந்தால் டாக்டர் போய் பார்த்து அது கேன்சராக அது இருக்கா இல்லை டிபி மாதிரி இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ diarrhea வரத்துக்கு பல காரணங்களை குப்புசாமி என்னென்ன அட்வைஸ் பண்ணனா, நீங்கள் இன்னும் காலம் தாழ்த்தாமல் ஆல்ரெடி ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி ஒரு தரவை செக் பண்ணி பார்த்து என்ன காரணம் கண்டுபிடிச்சி தக்க மாத்திரை கொடுப்பார். கண்டிப்பாக நீங்கள் நலம் பெறுவீர்கள். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.